GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நிறைய எண்ணங்கள், நிறைய மனமாற்றங்கள் உடையவங்க, அடிக்கடி முடிவுகளை மாற்றக்கூடியவங்க மீனராசியை சேர்ந்தவங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு வேணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதுல பிடிவாதமாகவும் இருக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. இந்த ரெண்டு குண இயல்பும் இந்த மீனராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட குணங்கள் படைச்ச இந்த மீனராசிக்கு குரு 3ல இருந்து 4க்கு போறார். வரும் சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 1:20 மணி வாக்கில் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போகுது. இந்த அர்த்தாஷ்டம குரு கெடுதலா நல்லதா பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம்ன்றது எப்பயுமே கேந்திர இடம்ன்றது வந்து ஒரு சுபஸ்தானம் தான். அது அர்த்தாஷ்டம குருவா சொல்லப்பட்டாலும் கூட மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதியே குரு, 10ஆம் இடத்து அதிபதியே குரு. அப்ப தன்னுடைய சொந்த இடத்தையே அவர் பார்க்க போறாரு. 7ஆம் பார்வையா தன்னுடைய ஜீவனஸ்தானமான தொழிலிடத்தை அவரே பார்ப்பார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை, வம்பு வழக்கு ஸ்தானத்தை குரு பார்க்கறது விசேஷம். அதனால இந்த அர்த்தாஷ்டம குரு உங்களுக்கு நல்ல பலன்களை தான் அதிகமா வழங்கணும்னு சொல்லி ஆகணும். சொந்த இடத்த குரு பார்க்கறதுனால தொழில் வந்து சிறப்பா இருக்கும். உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க சிறப்பான ஒரு நிலைமைக்கு போவாங்க. சுத்தி உள்ளவங்க கிட்ட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குறிப்பா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏற்படாது. உத்தியோகத்துல கொஞ்சம் இணக்கமான போக்கு ஏற்படும். உங்களுக்கு ஏழரை சனியா இருக்கிற அந்த சனி பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் ராகு உங்களுடைய 12ல இருக்கிற காரணத்தினாலையும் நீங்க நிறைய பிரச்சனைகள்ல சிக்கியிருப்பீங்க. சொந்த பேச்சாலேயே சில பிரச்சனைகள்ல சிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். ஏன்னா சனியும் ராகுவும் உங்களுடைய ராசிநாதன் குரு பார்வைக்கு வர்றதுனால, விசேஷ பார்வையா பார்க்கறதுனால சனியால ஏற்படக்கூடிய கெடுதல்களும் ராகுவால ஏற்படக்கூடிய கெடுதல்களும் விலகும். அதை நம்ம திட்டவட்டமாக சொல்லலாம். உத்தியோகத்துல நல்ல சிறப்புகள் ஏற்படும், பெருமைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல பணிபுரிகிற உத்தியோகஸ்தர்களா இருந்தா ரொம்ப சிறப்பா அடைவாங்கன்னு சொல்லணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது யோகமான ஆண்டுதான். ஜவுளித்துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலோ, டிம்பர் தொழிலை பண்ணக்கூடியவங்களா இருந்தாலோ, விவசாயம், உரம், ஆலயம் தொடர்பான தொழில்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யக்கூடியவங்க, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்கள் அனுப்புற தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகத்தை இந்த குரு ஏற்படுத்த போதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. குடும்பத்துல நல்ல சந்தோஷம் இருந்தாலும் அப்பப்ப சலசலப்புகள் ஏற்படும். நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமா பிரயோகிக்க வேண்டியது அவசியம். அந்த கட்டுப்பாட்டுல உங்களை வச்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வச்சுக்க முடியும். ஏன்னா 4ஆம் இடத்து குரு அதுக்கு உதவி பண்ணும். குறிப்பா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு யோகமான மாதங்களா விளங்கும். காரணம், 5ஆம் இடத்துக்கு அதிசாரமா guru போறதுனால உங்களுக்கு அந்த நேரத்துல மிகப்பெரிய வாய்ப்புகளோ அல்லது பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு வருஷத்துக்கான நிறைவான பலனை guru 5க்கு போற அந்த 3 மாதங்கள்ல செஞ்சுட்டு போயிடும். அந்த அளவுக்கு அந்த guru வேல்யூவானது. ஏன்னா அந்த 5ஆம் இடத்துல guru உச்சமடைகிறது தான் காரணம். மீனராசியை சேர்ந்த மாணவர்களா இருந்தா இது அற்புதமான நேரம் தான் சொல்லணும். நீங்க முறையா படிச்சீங்கன்னா போதும், மிகப்பெரிய மதிப்பெண்களை ஈட்ட முடியும். புத்தர்களுடைய படிப்பை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுடைய தேக ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்து தேவையற்ற தூக்கத்தினாலையும் வாயு தொல்லையினாலையும் அவஸ்தைப்பட்டு இருந்த நீங்க இப்போ அது நீங்கி மகிழ்ச்சியா இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குறிப்பா மீனராசியை சேர்ந்த பெண்களாக இருந்தா கல்யாண வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்தை guru பார்க்கறதுனால திருமண வரனுக்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல ஒரு 3 மாசம், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல வர்றதுனால அந்த நேரத்துல நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏழரை சனின்னும் போது உங்களுக்கு அது விரயத்துல 12ஆம் இடத்துல இருக்கு. வாக்கியப்படி இன்னும் அது peyarchi ஆகல, கும்பத்துலதான் இருக்கு. அப்ப அந்த விரயத்துல இருக்கிற அந்த சனி இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது குருவோட பார்வை. அப்போ அது சுப விரயமா மாற்றக்கூடிய தன்மையும் அதுக்கு இருக்கு. அதனால திருமண செலவுகள் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது முக்கியமான மாதங்களா விளங்கும். அந்த நேரத்துல பிள்ளை பேறு கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இருக்கு. பொதுவுல இந்த அர்த்தாஷ்டம guru மீனராசியா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு நன்மையைத்தான் அதிகமா செய்யும். கெடுதல்களை மிக குறைந்த அளவுல தான் செய்யும்னு எதிர்பார்க்கலாம். ஆனாலும் நீங்க guru peyarchi தினத்தன்று guru பரிகார சங்கல்பம் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுடைய அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று நீங்க செய்து கொள்ளலாம். இந்த guru peyarchi காலகட்டம் முழுக்க உங்களுக்கு நன்மைகளையும் சிறப்புகளையும் நீங்க அடையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். விநாயகருடைய ஆலயங்கள் எதுவா இருந்தாலும் நீங்க போய் பிரார்த்தனை வச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.